சுட சுட இட்லி போட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னி ஊற்றி தொட்டு சாப்பிட்லாங்க. இந்த ரோட்டு கடையில் அடிக்கடிக்கு வெளியில் போனால் போய் சாப்பிடுவோங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த சட்னி. நாம் செஞ்ச அந்த வெங்காய சட்னி அது போல் இல்லையேன்னு பார்த்தா, அதில் கடல, தக்காளி ஒன்று, சீரகம், சீரகம் தாங்க நல்லா வாசனையாக அதில் அதை போட்டு அரைச்சி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதே போல் தாங்க ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே முதல் முறையாக என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடாயை அடுப்பு மேலே வச்சுட்டுங்க, பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடு ஏற்றுங்க. கடாய் சூடு ஏறிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கலர் வந்துடுச்சுங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஏன் கம்மியாக போட்டிருக்கிறேன்னா, இந்த வெங்காய சட்னிக்கு பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க இதில். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதை போட்டோம். இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டுங்க. அதான் இந்த தள்ளு வண்டியில் சட்னி, வெங்காய சட்னின்னு கொடுப்பாங்க. அது ஏன் இந்த டேஸ்ட் கொடுக்குதுன்னா அந்த சீரகம் மணம்லாம் தாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தக்காளி ஒன்றே ஒன்று போட்டுக்கலாங்க. இந்த டைமில் மிளகாய் போட்டுங்க. முதல்ல எண்ணெயில் போட்டிங்கன்னா தீ ஒரு மாதிரி கருகிடும். பூண்டு ஒரு அரை பல் போட்டுங்க. இதே புளி சும்மா கொஞ்சமாக போட்டுங்க டேஸ்ட்டுக்கு. கொத்தமல்லி, புதினா ஒரு நாலு இலை போட்டுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டுங்க.
எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வைக்கலாங்க. ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பொருள் இதில் சேர்த்துக்கலாம். இதில் கடல கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுற டைமில் போடணுங்க. இதை நம்ம நல்லா வதக்கக்கூடாது, எண்ணெயில் போட்டு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. இது கூடவே நம்ம உப்பு போட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதை மூடி நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டோம். நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான தள்ளுவண்டி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சீரகம் போடுங்க, அதோட வாசனையே வேறு தாங்க. சாப்பிடும்போது இன்னொரு ரெண்டு இட்லியோ ரெண்டு தோசையோ சாப்பிட்லான்னு தோணுங்க நமக்கு. இது நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.